நண்பர்களே வாங்க, நயன்தாரா வீட்டை பார்க்கலாம். நடிகை actress நயன்தாரா வீட்டுக்கு போகலாம் வாங்க. இது வந்து நம்ம எக்மோர் எக்மோருக்கு பக்கத்தில் இருக்கிற பிரிட்ஜு வழியாக போனீங்கன்னா, சப்வே வழியாக போயிட்டு அந்த லெஃப்ட் எடுத்து உள்ளே வந்தீங்கன்னா அந்த வழியும் வரலாம். அப்படியே எக்மோர் குழந்தை பிறக்கிற ஹாஸ்பிட்டல் வழியும் வரலாம். இந்த வழி போனீங்கன்னா அந்த சைடு ப சைடில் வந்து டான் பாஸ்கோலாம் வரும். அந்த பக்கமாக போனீங்கன்னா இந்த பிரிட்ஜு ஒன்று கிராஸ் ஆகும் பாருங்கள். அந்த பிரிட்ஜு லெஃப்ட்டு கிராஸ் பண்ணணும். அந்த பிரிட்ஜுக்கு லெஃப்ட்டு கிராஸ் பண்ணிங்கன்னா ஒரு மியூசியம் வரும் பாருங்கள். அங்கே பழைய மியூசியம் ஒன்று வரும். பக்கத்துலேயே நம்ம எக்மோர் குழந்தை பிறக்கிற ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட் வாங்க, அந்த சப்வே காமிக்கிறேன் வாங்க. அது வருது பாருங்கள் பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜில் வந்து லெஃப்ட் எடுக்கணும் பாருங்கள். அப்படியே லெஃப்ட்டு வந்துடுங்க. லெஃப்ட் வந்துட்டு லெஃப்ட் வந்து அந்த லெஃப்ட்லேயே ஒரு மியூசியம் இருக்குது பாருங்கள்.
இந்த அருங்காட்சியகத்தை காட்டு.
ரொம்ப பழமையான மியூசியம் ஒன்று இருக்குங்க பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த மியூசியத்தை கொஞ்சம் தாண்டி போயிட்டு
அப்படியே இந்த லெஃப்ட் இந்த ரைட்டு காட்டு.
இந்த பிரிட்ஜுக்கு கீழே ரைட் எடுக்கணும்.
அப்படியே அந்த ஃப்ளாட்டை காட்டு.
அதை பாருங்கள், அந்த ஃப்ளாட்டு தான் நயன்தாராவோட ஃப்ளாட்டு.
இந்த ஃப்ளாட்டை ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணு.
அந்த பிரிட்ஜுக்கு அதை பாருங்கள், ரெண்டு ஃப்ளாட் இருக்குங்களா? அதில் பின்னாடி பேக் சைடில் இருக்கிற ஃப்ளாட் நைன்த்து ஃப்ளோரில் அவங்க இருக்காங்க.
இந்த என்ட்ரன்ஸ் வந்து அதை
இந்த ஃப்ளாட்டில் தான் அவங்க இருக்காங்க வீடு.
திருப்பி எடு, ஃபுல்லாக காட்டு.
இந்த ஃப்ளாட்டில் தான் இருக்காங்க வீடு அவங்க நயன்தாரா.
ஃபுல்லாக எடு, ஃபுல்லாக எடு.
ஏன்னா இந்த ஃப்ளாட்டில் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
கீழே
அப்போ அவங்கள பார்த்துருக்கோம். அவங்க பசங்க ரெண்டு பேரையும் கூட்டின்னு வந்து வெளியே வாக்கிங் வருவாங்க ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே.
கீழே உள்ள காட்டு. உள்ள
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க.
திருப்பி தானே எடுக்க சொன்னேன், நிற்க வச்சு எடுத்துக்கிறேன்.
நாங்கள் இது இன்னும் நிறைய வீடியோவை போடுறதுக்கு அது ஊக்கமாக இருக்கும்.
கட் பண்ணு.
நன்றி, வணக்கம்.